Hi friends, welcome to Sankar Tharshini channel. இன்று அக்ஷய திருதியை. நாம் அக்ஷய திருதியையின் வரலாற்றை காண்போம். தருமரை துரியோதனன் தன் தாய் மாமன் சகுனியின் உதவி கொண்டு சூழ்ச்சி செய்து சூதாட்டத்தில் தோற்கடித்தான். இதனால் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொள்ள நேர்ந்தது. அவர்கள் அஸ்தினாபுரத்தில் இருந்து திரௌபதியோடு வடக்கு நோக்கி யாத்திரையை தொடங்கினார். அப்போது இந்திராதி தேவர்களும் வேதம் ஓதும் அந்தணர்களும் மற்றும் மிகுந்த பற்றுள்ள மக்களும் பாண்டவர்களின் பின் சென்றனர். பஞ்ச பாண்டவர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும், எனது அருமை மக்களே, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். ஆனால் மக்களோ பாண்டவர்களை நோக்கி பலவிதமாக புகழ்ந்தனர். அப்போது தர்மர் அவர்களிடம், நீங்கள் அன்பால் என்னை இவ்வாறு புகழ்கிறீர்கள், எங்களிடம் இல்லாத உயர்ந்த குணங்களை கூட எங்களிடம் உள்ளது போல் சொல்கிறீர்கள். உங்கள் அன்புக்கு நான் கட்டுப்படுகிறேன். இருப்பினும் நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறினர். பின்பு பஞ்ச பாண்டவர்கள் கங்கை கரையில் இருந்து பிரமாண கோடி என்னும் ஆலமரத்திற்கு ஒரு அருகில் சென்றனர். அன்று இரவை அங்கேயே கழித்தனர். அப்போதும் சில அந்தணர்களும், குறிப்பாக அக்னிஹோத்திரிகள் மற்றும் அவர்களது உறவினர்களும் திரும்பி செல்லாமல் நூற்றுக்கணக்கில் பாண்டவர்களுடன் வந்தனர். அவர்களை நோக்கி தர்மர், ராட்சசர்கள் மற்றும் கொடிய மிருகங்கள் வசிக்கும் இந்த இடத்தில் எங்களுடன் ஏன் வருகிறீர்கள் என்று கேட்டாலும் அவர்களின் அன்பான பேச்சால் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த நிலையில் ஒரு காரியம் அவர் மனதை நெருடியது.
சந்நியாசிகளும் அந்தணர்களும் உறவினர்களும் நம்முடன் வருகின்றனர். இவர்களின் பசியை போக்க வேண்டியது எனது கடமை. தர்ம சாஸ்திரத்தின் விதிப்படி தேவர்களுக்கும் நன்மை தேடி வந்த விருந்தினர்களுக்கும் நாய்களுக்கும் காக்கைக்கும் அன்னம் இடாவிட்டால் மகா பாவம். எனவே இதற்கு என்ன செய்யலாம் என வருத்தப்பட்டார். அப்போது சௌனகர் என்ற மகா முனிவர் அங்கு வந்தார். அவர் தர்மரை நோக்கி, தவத்தின் மூலம் உன் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். யோக சித்தியை அடைய முடியும் என்று சொன்னார். தவத்தின் மூலம் அடைய முடியாதது எதுவும் இல்லை. இதையடுத்து தர்மர் தன் புரோகிதரான தவமியுடன் ஆலோசனை கேட்டார். தவமியரோ, தர்மராஜாவே, பிராணிகள் எல்லாம் ஒரு சமயம் கடும் பசியால் துன்பமடைந்த பொழுது சூரிய பகவான் அந்த ஜீவன்கள் மேல் இரக்கம் கொண்டு பூமியில் மேக ரூபமாக மாறி மழை நீரை வெளிப்படுத்தினார். அந்த மழை நீரால் பூமி செழிந்தது. அனைத்து ஜீவராசிகளின் பசியும் தீர்ந்தது. சூரியன் அன்னரூபமானவர். அனைத்து உயிரையும் காக்கக்கூடியவர். எனவே நீ அவரை நோக்கி தவம் செய் என்றார். தருமரும் ஒரு மனதுடன் அன்ன ஆகாரமின்றி சூரிய பகவானின் விசேஷமான நூத்தி எட்டு நாமத்தை கூறி தவம் இருந்தார். பின்னர் சூரிய பகவானை நோக்கி, பனிரெண்டு ஆத்தியர்களும் பதினொன்று ருத்ராத்திர்களும் அஷ்டவசுக்களும் இந்திரனும் பிரஜாதிபதியும் ஆகாசத்தில் சஞ்சரிக்கும் சித்தர்களும் உங்களை ஆதரித்து சித்தி அடைந்தனர். தங்களை ஆதரிப்பதால் ஏழு வகை பிருத்துக்களும் திருப்தி அடைகின்றனர். தாங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்று தர்மர் கேட்டுக்கொண்டார். அதற்கு சூரிய பகவான், தர்மராஜா, நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படி செய்கிறேன். இப்பொழுது நான் தரும் பாத்திரம் உனக்கு பனிரெண்டு ஆண்டு வரை சக்தி உள்ளதாக இருக்கும். இந்த பாத்திரத்தை பெற்றுக்கொள். இதில் நீ இடும் பழமோ கிழங்கோ கீரையோ காய்கறிகளோ அல்லது அவற்றை கொண்டு தயார் செய்த உணவோ தான் உண்ணாமல் திரௌபதி அந்த உணவை பரிமாறிக்கொண்டே இருக்கும் வரை அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினத்தில் இருந்து நீ இதை பயன்படுத்தலாம் என்றார். தருமரும் ஒரு அடுப்பு மீது அந்த பாத்திரத்தை வைத்து சமையல் தயார் செய்தார். அதில் தயாரித்த உணவு சிறியதாக தோன்றினாலும் அந்த பாத்திரத்தின் சக்தியால் அது வளர்ந்து கொண்டே இருந்தது. அங்கிருந்த அனைவருக்கும் உணவளித்த பிறகு மீதமிருந்த அன்னத்தை பிரசாதமாக தருமரும் மற்றவர்களும் சாப்பிட்டனர். இறுதியாக திரௌபதி சாப்பிட்டாள். அட்சய பாத்திர மகிமையால் அங்கிருந்த அனைவரும் பசி நீங்கி மகிழ்ந்தனர். தருமர் மற்றவர்களின் பசியை தீர்க்க சூரிய பகவானிடம் இருந்து சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதி அன்று அட்சய பாத்திரம் பெற்றதால் அந்த தினம் அட்சய திருதியை என்று அழைக்கப்பட்டது. அட்சயம் என்றால் குறைவில்லாதது என்று பொருள். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திருதியை மிக விசேஷமானது. அன்று தெய்வங்களுக்கு செய்யப்படும் பூஜைகளோ அபிஷேகமோ ஜபமோ ஹோமமோ மற்ற நாட்களை விட பல மடங்கு உயர்ந்தது. அன்றைய தினம் ஏழைகளுக்கு வழங்கப்படும் அன்னதானம், நீர்மோர் போன்றவை நமக்கு குறைவற்ற செல்வத்தை பெற்று தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.